கலைவாணர் என்எஸ்கே அவர்கள் ஒரு பிறவி நடிகர், சிறந்த எழுத்தாளர், மிக சிறந்த டைரக்டர், நல்ல பாடலாசிரியர், கவர்ச்சி மிக்க சொற்பொழிவாளர் என்ற பேராற்றல்கள் மிக்க கலைச்செல்வம். எனினும் அவர் ஒரு கொடைவள்ளல் என்று கூறுவதிலே என் போன்றோர் பெருமிதம் கொள்கிறோம் என்று கலைவாணர் அவர்களின் சிறப்புகளை சிறக்கச் செய்தவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். கலைவாணரின் மகன் என்எஸ்கே நல்லதம்பி அவர்கள் தனது திருமணத்தில் பங்கேற்று நடத்தி வைத்த மக்கள் திலகம் அவர்கள் வாழ்த்தியது குறித்து கூறுகிறார். அதனை பார்ப்போம். மரியாதைக்குரிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்தி பேசும்போது, மணமக்களாகிய நீங்கள் இருவரும் காந்தியாரும் கஸ்தூரிபாய் அம்மையார் போலவோ, வள்ளுவரும் வாசுகி அம்மையார் போலவோ, ராமனும் சீதையும் போலவோ வாழ வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. மனிதர்களாக வாழுங்கள், அது போதும் என்று வாழ்த்தினார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அறிவுரை வழங்கியது போல் மனிதர்களாக வாழத்தான் இன்னும் முயன்று கொண்டிருக்கிறோம் என்று கூறியுள்ளார்.